Hi hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து பார்த்திங்க அப்படின்னா தேர்தல் தேதிக்காக காத்திருக்கிற நாலு நாலு தமிழ் படங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நாடாளுமன்ற பொது தேர்தல் ஏப்ரல் மாதத்தில் வந்து நடைபெறது நடைபெறதா இருக்குது. அது வந்து எதிர்பார்க்கவும் படுது. இதனால் பார்த்திங்க அப்படின்னா அந்த மாதம் ரிலீஸ் செய்யப்படம் அந்த மாதமே வந்து ரிலீஸ் செய்ய திட்டமிட்டிருக்கிற நாலு முக்கியமான தமிழ் திரைப்படங்கள் வந்து வெளியீட்டு தேதி வந்து உறுதி செய்யாமல் இப்போவும் இருந்துட்டு வந்துட்டுருக்கு. அது என்னென்ன தமிழ் படங்கள் அப்படிங்கிறத பார்க்கலாம். பா ரஞ்சித் விக்ரமோட தங்காலான்னு, அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பாலா அருண் விஜயோட வணங்கான், அப்புறம் வந்து ஹரி விஷாலோட வந்து பார்த்திங்கன்னா ரத்னம், அப்புறம் வந்து இளன் கவியோன் கவினோட ஸ்டார் ஆகிய படங்கள் வந்து நாலு முக்கியமான படங்களாக நம்ம கருதப்படுறோம். இந்த நாலு படம் தான் எலெக்ஷனால் இப்போ வந்துட்டு காத்துட்ருக்கிற படம். முதல் படமாக தங்காலானோட ஷார்ட் ஸ்டோரி பார்த்துடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஊர்காவலன் எ எங்களுக்கானவன் தங்களுக்கானவன் அப்படிங்கிற நோக்கத்தை தான் அந்த படத்தை எடுத்திருக்காங்க. அந்த கதையோட சுருக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கோலார் வந்து கோல்டு வயலில் வந்து வேலை பார்க்குறவங்களெல்லாம் காப்பாற்றுறவர் தான் இந்த தங்காலானா வந்துட்டு கருதப்படுறாரு. இந்த படத்துக்கு வந்து மியூசிக் வந்து ஜிவி பிரகாஷ் எடுத்திருக்காரு. ஏ கிஷோருங்கிற வந்து இந்த படத்தோட ஒளிப்பதிவு செஞ்சுருக்காரு. மற்றும் இதோட ஹீரோயின்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் இருக்காங்க. மரியானில் நடித்த பார்வதியும் மாஸ்டரில் நடித்த வந்து பார்த்திங்க அப்படின்னா மாலவி மாளவிகா மோகன் அப்படிங்கிறவங்களும் ரெண்டு ரெண்டு ஹீரோயினாக இந்த படத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படத்தை வந்து பார்த்திங்கன்னா ஞானவேல் ராஜாவும் பா ரஞ்சித்தும் எடுத்திருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா அருண் விஜய் நடித்த வணங்கான் படம் தான். வணங்கான் படம் வந்து பாலா சார் வந்து டைரக்ஷன் பண்ணியிருக்காரு. இதில் ஜிவி பிரகாஷ் சார் வந்து மியூசிக் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் அவர் தான் பண்ணியிருக்கார். அருண் விஜய் சார் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டான கேரக்டரில் இந்த படத்தை பண்ணியிருக்காரு. இந்த படத்தோட ஸ்டோரி வெயிட் பண்ணி தான் நம்ம பார்க்கணும். அடுத்த படமாக வந்து பார்த்திங்க அப்படின்னா ரத்னம் தான். ரத்தமும் ரணமும் கலந்த படமாக தான் விஷால் சார் வந்து இந்த படத்தை நடிச்சிருக்காரு. இவருக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த படம் முப்பத்தி நாலாவது படமாக இருக்குது. ரெண்டாயிரத்தி ப இருபத்தி நாலு சம்மரில் இந்த படம் ரிலீஸ் ஆக போகுது. ஹரி ஹரி சார் தான் வந்து டைரக்ட் பண்ணியிருக்காரு. மார்க் ஆண்டனி தொடர்ந்து இந்த படம் வந்து சக்ஸஸ் ஆகுமான்னு வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஹரி சார் எடுத்த படம் வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணில் ஹிட்டாக இருக்கிறதா சிங்கம் படம். அடுத்த ஹிட்டு கொடுக்கறது இந்த படமாக தான் இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அடுத்த படமாக வந்துட்டு ஸ்டார் படம் தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தில் வந்து நடித்தவர் தான் வந்துட்டு கவின். அவர் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த ட்ரெய்லர் ரிலீஸில் பார்த்தீங்கன்னா அந்த படம் வந்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துட்டு அவர் வந்து ரொம்ப தோல்வி அடைஞ்ச மாதிரியும் காமிக்கிறாங்க. அதுலேருந்து அவர் எப்படி மீண்டு வராரு அப்படிங்கிறது அந்த ஸ்டோரியாகவே இருக்க போது அவரோட இலக்கை வந்துட்டு அவர் நோக்கி அவர் வந்து பயணிக்கிறாரு அப்படிங்கிறது தான் இந்த ஃபிலிம் வந்து எடுத்திருக்காரு. இந்த படத்தோட மியூசிக் வந்து பார்த்திங்கன்னா யுவன் சங்கர் ராஜா வந்துட்டு எடுத்திருக்காரு. நான் சொன்ன இந்த தகவல் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.